ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம் வக்ஷப்பீఠீம் மது விஜயினஹ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா பிரத்யக்ஷானுஷ்ரவிக மகிம பிரார்த்தினீனாம் பிரஜானாம் ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயமச்சரணஹ சரணம் துவாம் பிரபத்யே. இது சுவாமி வேதாந்த தேசிகனுடைய ஸ்ரீஸ்துதியின் ஆரம்ப ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தாலே சுவாமி புருஷகாரபூதையான பெரியபிராட்டியார், ஸ்ரீதேவி நாச்சியார், லக்ஷ்மி அவருடைய வைபவத்தை எல்லாம் எடுத்து உரைக்கிறார். மானாதீத பிரதித விபவாம், மானா அதீத நம்முடைய புத்திக்கும் வாக்குக்கும் எட்டாததான தாண்டி இருக்கக்கூடியதான விபவாம் அபார கல்யாண குணங்களையும் பெருமைகளையும் படைத்தவள். மானாதீத பிரதித விபவாம் மங்களம் மங்களானாம், ஜகத்திலே மங்களம் மங்களம்னு நிறைய பொருள்கள்லாம் கொடுக்கின்றனவே, அந்த மங்களங்களுக்கெல்லாம் மங்களத்தை கொடுப்பவளாக மங்களம் மங்களானாம். அப்படி மங்களத்தை கொடுக்கிற அளவுக்கு அவளுக்கு பெருமை எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தோம்னா, வக்ஷப்பீட்டீம் மது விஜயினோ பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா. மது விஜயினா பகவான் மது கைடபர்கள்ங்கிற அசுரர்களை முடித்தவனான மதுசூதனன், மதுவுக்கு அரி மது விஜயினம் பகவான். அந்த மது விஜயினுடைய வக்ஷப்பீட்டீம், வக்ஷஸ்தலம்ங்கிற திருமார்பு, அதையே பீடமாக கொண்டவளாம் நாச்சியார். ஆக மது விஜயினோ வக்ஷப்பீட்டீம், அந்த பீடமாகிற திருமார்புக்கு பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா, அந்த திருமார்பை தான் தன்னுடைய காந்தியாலே ஆபரணத்தை போலே மேன்மை அடைய செய்கிறாளாம் பெரிய பிராட்டியார். வக்ஷப்பீட்டீம் மது விஜயினா பூஷயந்தீம் ஸ்வகாந்தியா. ஆக அவள் தான் இந்த திருமார்பல வீத்திருக்கிறபடியாலே பெருமானுடைய திருமார்பே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இது சுவாமியினுடைய அழகான ஸ்ரீசூக்தி. இதை எங்கிருந்து எடுத்தார்னு பார்த்தோம்னா திருப்பாணாழ்வார் அற்புதமா தெரிவித்தார். திரு ஆர மார்பதன்னோ, திருவார மார்புன்னு தன்னுடைய அமலனாதிபிரான் பிரபந்தத்திலே சாதிக்கிறார் ஆழ்வார். திரு ஆர மார்பு, திருவிருக்கிற மார்பு, ஹாரம் இருக்கிற மார்பு.
ஸ்ரீதேவி நாச்சியார் அந்த மார்பில இருக்கா, பல பல ஹாரங்களையும் பகவான் சாத்தின்னு இருக்கான். முதல் வியாக்கியானம் பண்ணார். அடுத்து தெரிவிக்கிறார், திருவே ஹாரமான மார்பு. திருவும் ஆரமும் தனித்தனியா இருக்கிற மார்பில்லே, திருவே ஹாரமாம் பகவானுடைய திருமார்புக்கு. இன்னைக்கும் சௌந்தர ராஜனான நாகை அழகியார சேவிக்க புக்கால் ஆழ்வார் ஆரம்பத்துல பாசுரத்துல என்ன சாதித்தார்? பகவன் பொன்னிவர் மேரி மரதகத்தென் பொங்கிளம் சோதி அகலத்து ஆகம். பகவானுடைய திருமார்பு இருக்கே, அதுல ஆரம் ஆரம் நிறைய இருக்கு. பொங்கு இளம் சோதி அபாரமா ஜோதித்தாக பிரவகிக்குமாம் பகவானுடைய திருமார்பு. இந்த திருமார்புக்கு இத்தனை பெருமை வர காரணம் பக்ஷ பீடீம் மது விஜயனஹா பூஷயந்தீம் காந்தியா, தன்னுடைய திருமேனி காந்தியாலே அந்த திருமார்பையும் ஒளியுறச் செய்கிறாள். அப்படி இருக்கிறவள் நமக்கு என்ன கொடுக்கிறாள்? அடுத்து தெரிவித்தார், பிரத்யக்ஷ ஆனுஸ்ரவிக மகிம பிரார்த்தினீனாம் பிரஜானாம். பிரத்யக்ஷம் ஆனுஸ்ரவிகம். பிரத்யக்ஷம் இவ்வுலகத்து இன்பங்கள்லாம் எத்தனையோ கேட்கிறோம், அவ்வுலகத்து இன்பத்தையும் கேட்கிறோம். நேற்றுக்கு ஆரம்பத்துல விண்ணப்பம் பண்ணேனே, ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா, இது பராசர பட்டருடைய ஸ்ரீசூக்தி. அப்படியே தன்னுடைய ஸ்ரீஸ்துதியில தெரிவித்தார், பிரத்யக்ஷ ஆனுஸ்ரவிக மகிம முதலான பலங்களை எல்லாம் பிரார்த்தினீனாம் பிரஜானாம், எத்தனையோ பேர் அவரிடத்திலே சென்று பிரார்த்தித்து நிற்கிறார்கள். அந்த பிரஜானாம் ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீய. பிராட்டியார் எப்படி இருக்கார்? ஸ்ரேயசே மூர்த்தி. இந்த போய் கேட்கிறாளோ இல்லையோ, அவர்களுக்கு மேன்மைங்கிறத அளிக்கிறாளே பிராட்டி, அந்த மேன்மையே உருவெடுத்தவளாக ஸ்ரேயோ மூர்த்திம் ஸ்ரீயம். அப்படிப்பட்ட ஸ்ரீதேவி நாச்சியாரே அசரணஹ, வேறு புகழ் இல்லாதவனான அடியேன் சரணம் துவாம் பிரபத்யே, தேவரியர் திருவடித்தாமர்களை பத்துகிறேன்னு சாதிக்கிறார் சுவாமி வேதாந்த தேசிகன். ஆக பிராட்டி அடியவர்களுக்கு கேட்டத்தை கொடுக்கிறாள். அதுக்கு மேல சொல்றது, பிராட்டி பகவானுடைய திருமார்புக்கு ஆபரணமாக இருந்து சோபை அடைவிக்க செய்கிறாள். அதுக்கு மேல சொல்றது, பிராட்டி மங்களங்களுக்கெல்லாம் மங்களத்தை கொடுக்கிறாள். எல்லாத்துக்கும் மேலே நம் வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாத அப்பிரதிம வைபவத்தை பெற்றிருக்கிறாள் பெரிய பிராட்டியார். இதெல்லாம் ஸ்ரீதேவி நாச்சியாரை பத்தி சொல்ல வந்த அற்புத ஸ்ரீசூக்தி. அந்த நாச்சியாரை பத்தி பெரியோர்கள் பாடினதே ஆச்சரியம். ஆழ்வார்கள் அத்தனை பேரு ஈரச் சொற்கள் எடுத்து பிராட்டிய பத்தி பாடினது அத்தியாச்சரியம். இது எல்லாத்துக்கும் கைவிளக்காக இருந்தது வேத பாகமான கண்டமான பாஞ்சராத்திரத்தினுடைய கடைசி அத்தியாயமான லக்ஷ்மி தந்திரத்தின் கடைசி அத்தியாயத்திலே அற்புதமான விஷயங்களை பிராட்டி தானே சோதிவாய் திறந்து இந்திரனான தன் குழந்தைக்கு எடுத்துரைக்கிறாள். அது ஸ்ரீசூக்தம்னு பெற்றது. இந்த ஸ்ரீசூக்தத்திலே முதல் ரெண்டு ஸ்லோகங்களுடைய அர்த்தங்களை மட்டும் கீழே 4 உபன்யாசங்களிலே அனுபவித்துள்ளோம். இனி இன்று தொடக்கமாக 3 உபன்யாசங்களிலே மிச்சம் இருக்கிற 13 மந்திரங்களின் அனுபவத்தை நாம பெற்றாக வேணும். அதுல இன்னைக்கு நாம பார்க்க வேண்டியது முதல் ரெண்டு எத்த அனுபவித்துள்ளோம். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோம ஆவஹ தாம் ஆவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீம் அனபகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானஹம். இது வரைக்கும் பார்த்திருக்கோம். இனிமே அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயந்தேவி முபக்வயே ஸ்ரீர்மா தேவி ஜுஷதாம் தாம் தோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆர்திரான் ஜலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மேஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிஹோபக்வயே ஸ்ரீயம் என்ன அடுத்தடுத்த மந்திரங்களை எல்லாம் தெரிவிக்கிறார்கள் பூர்வர்கள். அதுல இப்ப நாம பார்க்க வேண்டியது அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினி. அழகான வார்த்தை. இந்த ஸ்ரீசூக்தத்திலேயே பார்த்தோம்னா நிறைய யோகிகள் எப்படி பண்றாங்கிறத பத்தி விடாத சொல்லிட்டு வந்திருக்கார். யோக பிரபாவத்தால பிராட்டிய பத்தி தியானம் பண்றவாள்லாம் எப்படி எல்லாம் தியானம் பண்றான்னு விடாம சொல்லிட்டு இருக்காரா. அத போல யோகிகள்லாம் தாங்க தியானத்தை ஆரம்பிச்சா தியானத்தினுடைய ஆரம்ப தசத்திலே குதிரை கணைக்கராப்புல ஒரு ஒலியை இந்த கீழே ஏற்படுத்தவளாம் பிராட்டி. அஸ்வபூர்வாம், அஸ்வம்னா குதிரை, குதிரை கணைக்கராப்புல ஒரு ஒலி தியானம் யோகத்தினுடைய ஆரம்ப நிலையில் பிராட்டி எழுப்புகிறாள். அடுத்து ரசமத்தியாம், நடு யோகத்தினுடைய நடு நிலைக்கு வந்துட்டான்னா அதுக்கு மேல இந்த இடத்திலிருந்து குதிரை தேரோட்டம் ஓடுகிறா போலே ஒரு சிறிய ஒலியை எழுப்புகிறாள் ரதமத்தியாம். கடைசியா பிரம்ம ரந்திரத்திலிருந்து 12 விரட்கடை தாண்டி தானா கடைசி யோகத்தினுடைய கடைசியிலே அஸ்வபூர்வாம் ரதமத்தியாம் ஹஸ்திநாத பிரபோதினி, ஒரு யானையினுடைய பிளிரல போன்ற ஒலி எழுப்புகிறாள். ஆக யோகத்தினுடைய ஆரம்பத்திலே குதிரை கனப்பு, யோகத்தினுடைய மத்தியத்திலே ரதத்தின் தேரின் ஓட்டத்தின் ஒலி, யோகத்தினுடைய முடிவிலே யானையின் பிளிரல். இந்த மூணையும் பெரிய பிராட்டியார் நடத்துவலாம். இதுக்கு வியாக்கியானத்திலே யோகம்ங்கிறத எப்படி நாம பண்ணணும், யோக பிரபாவம் என்ன, யோக விதி என்ன, அந்த ஒரு நிலையும் யோகம்ங்கிறது எப்படி விளக்கப்பட்டிருக்கு, அந்த நிலையில குதிரை ஒலினா எதற்காக, ரதத்தின் ஒலினா எதற்காக, யானையின் ஒலினா எதற்காக, இதெல்லாம் ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்கார். கொஞ்சம் புரிவதும் சிரமம், நமக்கு அது ஏற்புடையது அல்லாதபடியாலே அந்த விஷயத்தை இந்த இடத்துல விண்ணப்பம் பண்ண வரல. இது வரைக்கும் ஒண்ணு ஞாபகம் வச்சுங்கோ, இந்த மாதிரி யோகத்தின் 3 நிலைகளில் பெரிய பிராட்டியார் 3 ஒலிகளை எழுப்புகிறாள். அது சாதகனுக்கு தான் புரிய போறதே தவிர சொல்றவனுக்கு புரிய போறதில்லை, கேட்கறவாளுக்கு புரிய போறதில்லை. எனக்கு தெரியாதபடியால நீ சொல்லல, அவ்வளவுதான் விஷயமே தவிர இதை பண்ணி பழக்கம் இருக்கணும். ஏதோ ஒண்ணு சொல்றோம்னா 100ல ஒரு மடங்கான புரிஞ்சா சொல்லணும், 100 புரிஞ்சிடவே போறதில்லை சொல்றதுக்காக. ஏதோ ஓரளவான புரிஞ்சுதுன்னா சொல்லலாம். நிஜமாவே புரியாத விஷயத்தை பத்தி பேசுறதுல எந்த அபிப்பிராயம் இல்லை. சொல்லியிருக்கிறது இவ்வளவுதான். 3 நிலைகளில் 3 ஒலிகளை பெரிய பிராட்டியார் எழுப்புகிறாள். அது ஒரு அர்த்தம் காட்டினார். தானே தெரிவிக்கிறார், அஸ்வானாம் கேசவன் நாதம் யோகாரம்பே கரோமிச்ச.
யோகாரம்பே யோகத்தினுடைய ஆரம்பத்துல குதிரை ஒலியை எழுப்புகிறேன். அடுத்தது நாபி மத்தியம் சமாயாதா கரோமி ரதவது துவனிம். நாபி மத்தியம், இந்த மத்தியத்துல வந்த பிற்பாடு நானும் இந்த உடம்பனுடைய மத்தியத்திலே இருந்து கொண்டு ஒலி எழுப்புகிறேன் ரதத்தை போல. மூணாவது வியோமரந்திரம் அனுப்பிராப்தா ஹஸ்திநாத வினாதினி. வியோம ரந்திரம், இந்த பிரம்மரந்திரத்துக்கு வந்துட்டாள்னா யானையினுடைய பிளிரலை போன்ற ஒலி எழுப்புகிறேன். இப்படித்தான் நான் எழுப்புறேங்கிறது லட்சுமி தந்திர வாக்கியத்துல உரைக்கப்பட்டது ஓர் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் கொஞ்சம் தேவையில புரியறாப்புல இருக்கு. அஸ்வபூர்வம்னா சாதிக்கிறார். அஸ்வ அஸ்வ ஹிருதயமாகிற புறத்தை இழுக்கும் அஸ்வம். பெரிய பிராட்டியார் ஒரு குதிரையாம். அந்த குதிரையை வச்சு எதை ஓட்டணும்னா நம்ம ஹிருதயம்ங்கிறது பெரிய புறம், புறம்னா பட்டணம். ஊர்ல புறம் புறம்னு பேர் வைக்கலையா, புறம்னா பட்டணம். இந்த ஹிருதயம்ங்கிறது ஒரு பட்டணம். இந்த பட்டணத்தை பிடித்து இழுக்கிற குதிரை அவதான் அஸ்வபூர்வாம். புறம்ங்கிற பட்டணத்தை இழுக்கிற குதிரை அஸ்வபூர்வாம் ஒரு அர்த்தம் சொன்னார். அடுத்து காட்டினார், அந்த ஹிருதய புறத்தையே வாகனமாக கொண்டவள். இந்த ஹிருதயம்ங்கிற குகை இருக்கே புறம், அதிலேயே அமர்ந்திருக்கிறாள் வாகனம். ஆழ்வார் அப்படியே தெரிவித்தார், அரவிந்த பாவையன் தானும் அகம்படி வந்து புகுந்து, என் அகத்தினுள்ளே பகவான் வந்து புகுந்தான். விடாம சொல்லுவர், திருமாலிருஞ்சோலைமலை என்னே என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். வந்தவன் நாராயணன் ஒரு நாளும் வந்ததில்லை. ஆழ்வார்கள் அந்தரியாமியா பகவான் வந்தான்னு சொன்னா, தனிக்கடலே தனி உலகே தனிச்சுடரே தனி உலகே என்னன்னு உனக்கு இடமாயிருக்க என்ன உனக்குரித்தாக்கினையே, எல்லாத்தையும் துறந்தான். இனி கல்லும் கனகடலும் வைகுந்த வானாடும் புல்லென்னொழிந்தனகொல். பகவான் எந்த இடத்திலையும் நிற்கலையாம். ராமானுஜர் எப்பொழுது பரரூபம் வியூகரூபம் அர்ச்சாரூபம் இந்த மூணுத்துக்கும் திருஷ்டாந்தம் சொல்லணும்னா பெருமானார் திருவுள்ளத்துல இந்த பாட்டு மட்டும்தான் ஓடுவான். கல்லும் கனகடலும் வைகுந்த வானாடும் விடாம எல்லா இடத்துலயும் பெரியவாச்சான் பிள்ளை காட்டிடுவார். சுவாமிக்கு ரசித்த பாட்டு கல்லும் கனகடலும் வைகுந்த வானாடும். கல் கல்லுங்கிறது அவர் திருவுள்ளத்தில் இருந்தது என்னதான் பொன் அரங்கமென்னில்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.